ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிவேஸ்காலில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து பல வகையான அவரைக்காய் வந்து நம்ம ஒரே இடத்துல எடுத்திருக்கேங்க. உண்மையிலே பார்க்கும்போது எனக்கே ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இது வந்து பச்சை கலர் மூக்குத்தி அவரை, அடுத்து வந்து பர்பிள் கலர் மூக்குத்தி அவரைங்க. இது வந்துட்டு பர்பிள் கலர் மூக்குத்தி அவரை. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து கோழி அவரைங்க. இன்றைக்கி தான் முதல் முறையாக நான் அறுவடை பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா தம்பட்டை அவரைங்க. இதோட டேஸ்ட்லாம் பார்த்தா சும்மா சூப்பராக இருக்கும். இது வந்து நெய் மிளகாய் எடுத்திருக்கேன், விதைக்காக எடுத்திருக்கேன். இந்த மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் காட்சி மிளகாங்க. அடுத்து இந்த மிளகாய் பார்த்திங்கன்னா கேரளா காந்தாரி. இப்போ 3 வகையான மிளகாய் வந்து நான் விதைக்காக எடுத்துக்கிட்டேன். அப்புறம் எப்பவும் போல் கோவக்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து துவையலுக்காக என்னென்னா தூதுவளை எடுத்திருக்கேங்க. நல்லாவே நல்லா தழைஞ்சு நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து நுரை பீர்க்கன், அப்புறம் வந்து காராமணி, சிகப்பு காராமணி, பச்சை கலர் காராமணி, அப்புறம் ஆல் பைசஸ் எடுத்திருக்கேங்க. ஆல் பைசஸ் எடுக்கும்போதே அப்படியே கம கமன்னு அப்படியே மாடியே அவ்வளோ மணமாக இருக்குங்க. அப்புறம் வந்துட்டு துவையலுக்காக பிரண்டை எடுத்துக்கிட்டேங்க. அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி.